அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கு, மற்றபடி ஆனிவர்சரி கொண்டாடுவோருக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருளும் ஆசியும் வழங்கி உங்களோட வாழ்க்கையை மேம்பட உதவியாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வர 2-3 நாளில், அதாவது 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை வருது. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அது அதாவது சில பிரச்சனைகள் ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் உள்ளவங்க, முன்னோர்களால் பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு எந்தெந்த ராசிக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும்னு நான் வந்து பல பதிவு போடலாம், இல்லை கமெண்ட் பண்ணலாம்னு இருக்கேன். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான விஷயங்களை என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களுக்காக செய்யப்படுற இந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 22/7/2025, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி மாலை காலை 4:41 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க சதுர்தசி திதி தான் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 7:25 வரைக்கும் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா 8, 8:30 மணிக்கு மேலே மிதுன ராசியில் சந்திரன் இருக்கார். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் மரண யோகமும் இருக்குது. நாளில் வந்து சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. சூரிய உதயம் காலையில் 5:52க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் பகல் 3:27லேருந்து 5:02 வரைக்கும் இருக்குது செவ்வாய்க்கிழமை. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலை 9:03லேருந்து 10:39 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 12:15லேருந்து 1:51 வரைக்கும் இருக்குது. மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சீமந்தம், புதுமனை புகை, அதே மாதிரி சில நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. திதி வந்து அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. சதுர்தசி திதியிலையும் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இல்லை. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு கவலை, ரிஷப ராசிக்கு எதிர்ப்பு, மிதுன ராசிக்கு அனுகூலம், கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு பாசம், கன்னி ராசிக்கு ஆதாயம், துலாம் ராசிக்கு பாராட்டு, விருச்சிக ராசிக்கு விவேகம், தனுசு ராசிக்கு தானம், மகர ராசிக்கு ஆக்கம், கும்ப ராசிக்கு மேன்மை, மீன ராசிக்கு ஜெயம். நாள் உங்களுக்கு பல ராசிகளுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இப்போ துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாள் கொஞ்சம் சிக்கலான நாளாக தான் இருக்குது. காரணம் வீட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்பாராத விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சனி பகவான்.
8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. 9ஆம் இடத்துல சந்திரனும் குருவும், 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 11ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும். சில கிரகங்கள் சாதகமாக இருக்குது, சில கிரகங்கள் நெகட்டிவாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாகவும் கொஞ்சம் செய்கிற விஷயங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே பார்த்து சகஜமாக நடந்துக்கிறது நல்லது. அப்போது இந்த நாள் உங்களுக்கு சாதாரணமாகவோ சிறப்பாகவோ ஆக வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். காரணம், உறவினர்கள் உங்கள் மேலே சில பிரச்சனைகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். நண்பர்கள் கூடிய இன்னைக்கு கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வீட்டுக்குள்ளேயும் சரி, கொஞ்சம் இருக்கிறவங்கள எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை இல்லாத நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு செய்யுங்க. அவசரப்படாதீங்க. பசங்களால் கொஞ்சம் வீண் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். சில கட்டுப்பாடுகளும் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களோட லட்சியங்களை அடையறதுக்கு முடியாது. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு செய்யறதுக்கு முடியாது. அடுத்தவங்களோட ஆதரவு இல்லை. தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கூட இருக்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது. செய்யக்கூடிய வேலைகளில் தடைகளும் இருக்குது, தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு பிரச்சனை இல்லாமல் செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாத நாளாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட துணையும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பை சரியாக புரிஞ்சிக்கிறதில்ல. உங்கள் மனசில் இருக்கிற பயமும் குழப்பமும் பதட்டமும் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். மனசை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அன்பை நேர்மையாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. அவங்கள சரியாக புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. அவங்க புரிஞ்சிக்கலன்னா விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நாளில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி சமாளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கணும். கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவையான செலவு தேவையில்லாத செலவை பிரித்து தேவையான செலவை மட்டும் செஞ்சிங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னா இது வந்து சேமிப்பு குறையறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. இல்லைன்னா கடன் பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியாக அவங்கள வச்சுக்கிறது நல்லது. தேவைப்பட்ட கண் சிகிச்சைக்கு எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். கவனமாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுக்குள்ள பிரச்சனைகள் இருக்காது. அடுத்த ராசியை பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நேற்றுலேருந்தே ஒரு மாதிரி எதையோ இழந்தா மாதிரி ஒரு உணர்வு, தனிமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே இனம் புரியாத கவலைகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ராசியில் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காங்க. 5ஆம் இடத்துல சனி பகவானும், 7ஆம் இடத்துல சுக்கிரனும், 8ஆம் இடத்துல சந்திரனும் குருவும், 10ஆம் 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 10ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. ஏதோ சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாட்டு கேளுங்க, வெளியில் போங்க, சினிமாவுக்கு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு நாளை உங்களையே நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க பேச்சில் தலையிடாதீங்க. வார்த்தைகளை ரொம்பவே கவனம். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. முடிஞ்சால் பொறுமையாக யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. அவசரத்தில் எந்த ஒரு காரியமும் செய்யாதீங்க. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. உங்களோட வேலைகளை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிடுங்க. திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். எது முக்கியமான வேலை, எது அவசியமான வேலைன்னு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதை செஞ்சு முடிச்சிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகும். வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் கூட தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. அது சில பிரச்சனைகளை எதிர்காலத்தில் உங்களோட வேலை தரத்தை குறைக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. வேலையில் இருக்கிற பதட்டம், வீட்டுக்குள்ளே இருக்கிற பண கஷ்டம், மனசுக்குள்ள பயம் எல்லாமே தொணக்கிட்ட தான் காட்டுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்சால் அமைதியாகவும் நல்லிணக்கத்தையும் கொண்டு பாதிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஒன்று அவங்க கூட மனசு விட்டு பேசுங்க. இல்லை ஒதுங்கி தனிமையாக போயிடுறது உங்களுக்கும் நல்லது. உறவுகளுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமையும் பார்த்துக்க முடியும். முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க. 2 பேரும் ஒன்றா கோயிலுக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கையாளுறது ரொம்பவே கடினமாக இருக்குது. நேற்றுலேருந்தே உங்களுக்கு செலவுகள் எங்கே போகுதுன்னு தெரியல. பண இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. வரவு இருக்கும், இருந்தாலும் அதை வந்து பார்த்து கையாண்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. வீண் விரயங்கள் பண்ணாதீங்க. பயணத்தின் போது பணத்தை கையாளும் போது தான் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தூக்கம் இல்லை, அது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பொறுமையாக பார்த்து நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு நாள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் போகும். நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக தான் இருக்குது. செய்கிற காரியங்கள் எல்லாமே சாதகமான பலத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உங்ககிட்ட இருக்கிற புத்திசாலித்தனத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்ல பலன் தர விதமாக இருக்கும். உங்களோட மகிழ்ச்சியும் உற்சாகமும் நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு வெற்றியும் நல்ல பலனையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்துல சுக்கிரன், 7ஆம் இடத்துல சந்திரனும் குருவும், 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை தானாகவே தேடி வர மாதிரி இருக்குது.
உற்சாகமான நாள். பல சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு தேடி வர வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உறவினர்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கூட பிறந்தவங்க நல்ல ஒரு ஆதரவாகவும், பெற்றோர்கள் மூலிமா நல்ல ஒரு பலன் தர விதமாகவும் சில விஷயங்கள் காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலைகளில் நல்ல ஒரு பலன் தர விதமாக லாபமும் அதிகமாக இருக்குது. தொழிலில் எல்லாமே நல்ல சாதகமான பலனை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உகந்ததாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறமையாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னதான் தடை பிரச்சனை எது வந்தாலும் உங்களால் சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நீங்கள் பேசுகிற வார்த்தைகள், பேசுகிற விதம் அவங்க உங்களுக்கு ஆதரவாக செயல்பட வைக்கிறதுக்கு உதவும். நல்ல முறையில் பேசவும், நல்ல முறையில் அணுகிறதும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிற நேரங்கள் அதிகமாக இருக்குது. துணை கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாள் உகந்ததாக இருக்குது. துணை கூட பேசி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் மகிழ்ச்சியான தருணங்களும் அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாளில் தவறாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் எதுவுமே இல்லை. தேவையான செலவுகள் எல்லாமே, தேவையில்லாத செலவுகள் எதுவுமே கிடையாது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. வருமானம் எதிர்பாராத பணவரவு இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா சில பணவரவு இருக்குது. நாளை வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு முற்பட்டீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இந்த நாள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். குறைபாடு இல்லாத நாள், பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் இன்னைக்கு எடுக்கிறது ரொம்பவே நல்ல பலனை தரும். உற்சாகமாக மகிழ்ச்சியாக நாளாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் சுறுசுறுப்பும் திடம் எல்லாமே இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லா காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்குது. 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல சனி பகவான், 5ஆம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் இடத்துல சந்திரனும் குருவும், 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 8ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும். நல்ல ஒரு பலன் தர விதமாக நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எந்த ஒரு மனசில் கவலையே இல்லாமல் நாள் முழுக்க உற்சாகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பெற்றோரோட ஆதரவு இருக்குது. கூட பிறந்தவங்க உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கிறதும், பசங்களால் மனநிறைவு தர செய்திகள் கிடைக்கிறதும், நாளை உற்சாகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். நல்ல ஒரு நம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட இருக்குது. நாளை வந்து உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலனும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமை பாராட்டு பெற விதத்தில் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட செயல்திறனும் திறமையும் நல்ல ஒரு கூடுதல் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற விதம், உங்களோட புதிய யுக்திகள் அடுத்தவங்களுக்கு பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பொறாமப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் இல்லை. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கிறனால வேலைகளையும் சுறுசுறுப்பாக செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நடந்த கடந்த கால மகிழ்ச்சியான நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாகவும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவுல நல்லிணக்கமும் புரிதலும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசை விட்டு நிறைய விஷயங்கள் பேசுவீங்க. முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. இனிமையான தருணங்கள் உண்டு. மனநிறைவான நாளாக ரெண்டு பேருக்கும் இருக்குது. நாள் முழுக்க உற்சாகமாகவே சாதகமாகவே போகிறனால நிறைவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறது ரொம்பவே திருப்தியாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கோ இல்லைன்னா தொண்டுகளுக்கோ பணம் செலவு செய்கிறது மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பாதிப்பில்லாத நாள். அதிக அளவில் சேமிப்பு கூடும். உங்களோட புத்திசாலித்தனம் பண விஷயத்தில் இன்னைக்கு முடிவெடுக்கிறதுல நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற அதிகப்படியான ஆற்றலும் மகிழ்ச்சியும் நாளை வந்து சிறப்பாகவே ஆரோக்கியத்தில் வைத்திருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் உங்களுடையது. எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக திட்டமிடுங்க. நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தவற விடாமல் நாளை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு குழப்பங்கள், தெளிவில்லாத சிந்தனைகள். குறிப்பாக சொல்லணும்னா நான் 2 நாளாக உங்களுக்கு மனநிறைவு இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ராசியிலேயே ராகு இருக்காரு. 2ஆம் இடத்துல சனி பகவான், 4ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் இடத்துல சந்திரனும் குருவும், 6ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 7ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும். சில எதிர்க்க தவிர்க்க முடியாத செலவுகள், தவிர்க்க முடியாத பிரச்சனைகள், மனநிறைவில்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கே ரொம்பவே கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். தடைகளுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நாளை வந்து உங்களுக்கான நாளை நீங்களே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாதீங்க. அது பிரச்சனையில் கொண்டு போய் முடிக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. உறவுகளுக்குள்ளே எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் தவிர்த்துருங்க. தனக்கூட பார்த்து பேசுங்க. பழைய பிரச்சனையை கிளறாதீங்க. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஆரோக்கியத்தை பாதிக்கும். அந்த மன உளைச்சல் வேலையிலையும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செய்ய வேண்டியது அவசியம். வேலையை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உளைச்சலும் பதட்டம் காரணமாக வேலைகளில் அதிக அளவில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்யுங்க. அடுத்தவங்களை யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவு இருக்குது. மேலதிகாரிகள் கிட்டேயும் சரி கொஞ்சம் பேசும்போத வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுங்க. என்ன கேட்டாலும் அதுக்குண்டான பதிலை சொல்லிட்டு ஒதுங்கிறது நல்லது. எந்த ஒரு அதிகமான பொறுப்புகள் இருக்கிறனால வேலைகளும் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி செய்யுங்க. பேர் கெடாமல் பார்த்துக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட நட்பான அணுகுமுறை, பழைய பிரச்சனைகளை கண்டிப்பாக கலராதீங்க. அது தேவையில்லாத வாக்குவாதத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இன்றைக்கி சாதகமாக இல்லை. முடிஞ்சால் நீங்கள் தனியாக வெளியில் போங்க. உங்களோட நேரத்தை தனிமையில் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா துணக்கூட அதிகமாக இல்லாமல் அவங்கள ஓரளவுக்கு புரிஞ்சிக்கிற மாதிரி விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பெஸ்ட்டு நீங்கள் ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் தவிர்க்க முடியாத செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது ரொம்பவே வருத்தப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்பவே கவலைப்பட மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் திட்டமிட்டு கண்காணித்து செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மன வருத்தங்கள், தூக்கம் இல்லை, சில பிரச்சனைகள் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. யார்கிட்டையாவது மனசு விட்டு பேசுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பதட்டம், அதே மாதிரி பயம். நான் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தயக்கத்தை காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உறுதியாகவும் தன்னம்பிக்கையோடையும் நாளை வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட ராசியில் சனி பகவான் இருக்காரு. 3ஆம் இடத்துல சுக்கிரன், 4ஆம் இடத்துல சந்திரனும் குருவும், 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. 6ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 12ஆம் இடத்துல ராகுவும். வீண் விரயங்கள், வீண் பண இழப்பு ஏற்படுக வாய்ப்புகள் இருக்குது. பலன்கள் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நட்போடு அணுக வேண்டியது அவசியம். பொறுமையை நிதானமும் தேவைப்படுது. வீட்டுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து நிதானமாகவும் பொறுமையாகவும் கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் வாய்ப்புகள் இருக்குது.
ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகள் இருக்குது. உறவினர்களை வருகையால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. நேரமும் அதிகமாக வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலை செய்கிற விதத்தில் கரெக்டாக பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா பண வேலைகள் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பேரை கெடுக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை பிளான் பண்ணிடுங்க. பிளான் பண்ணி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கவனமாக தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இல்லாமல் நாளாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவு இல்லை. நீங்கள் எது சொன்னாலும் அது தவறான புரிதலாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது. உங்களோட வார்த்தைகளை கடுமையாக இல்லாமல் இனிமையாக பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். பார்த்து வார்த்தைகளை பார்த்து பேசுறது நல்லது. துணையோட விருப்பப்படி இன்னைக்கு சில விஷயங்கள் செய்கிறதும் நடந்துக்கிறதும் அவங்களுக்கு கொஞ்சம் நிறைவாக திருப்தியாக இருந்ததுன்னா மகிழ்ச்சியாக ஆக்குனீங்கன்னா உங்களோட நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போகிறதுக்கும் உங்களுக்கு அவங்க ஆறுதலாக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் பயணத்தின் போது பண இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக செலவு பண்ணுங்க. பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத பண விரயம், பண இழப்பு பண்ணிட்டு அப்புறம் வருத்தப்பட்ட பிரயோஜனம் கிடையாது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறதும் பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனைகள் இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காகவும் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குழந்தைங்களோட ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இப்போ ஆரோக்கியத்துக்காகவே பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் கவனமாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. தொணக்கூடியும் அமைதியாக இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வர வீடியோஸ் பாருங்கள். குறிப்பாக ஆடி அமாவாசைக்கு எந்தெந்த ராசி கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்தந்த ராசி என்ன செய்யலான்னு ரிப்ளை வரும், இல்லைனா பதிவாக வரும். நான் இன்றைக்கி இந்த பதிவில் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக 23ஆம் தேதி அதுக்குண்டான பலனில் என்ன சொல்ல முடியுன்றதை தனியாக ஒரு வீடியோவாக போடுவேன். அது உங்களோட பிறந்த விவரங்களை போட்டு அனுப்புனீங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். உங்களோட உதவிக்காக தான் நாங்கள் இங்கே இருக்கோம். உங்களை மேம்படுத்த நீங்கள் கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறதுக்காக உங்களோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கைகளை நீங்களே மேம்படுத்திக்கிறது நல்லது. பொது பலனில் வந்து முக்கியமாக எந்த ஒரு பெரிய சாதகமான விஷயங்கள் இருக்காது. சுய ஜாதகமே உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதை பார்த்து பலன் அடையிறது நல்லது. நன்றி, வணக்கம்.